الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين أما بعد فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن جاهد فإنما يجاهد لنفسه إن الله لغني عن العالمين صدق الله العظيم. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் எம் உயிரிலும் மேலான உத்தம நபி கண்மணி ஹாத்துமர் ரசூல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய நேர்வழியை பின்பற்றிய அத்துணை நல்லடியார்கள் மீதும் குறிப்பாக நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அன்பும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி மலேசியாவிலே ஹரி பஹலவான், அதாவது போர் வீரர்களுக்கான தினமாக அனுஷ்டிக்கப்படுகிறது. மலேசிய சுதந்திரம், மலேசியாவினுடைய அமைதிக்காக போராடி தன்னுடைய உயிரை நீத்த வீர மரணம் அடைந்த அந்த வீரர்களை நினைவு கூறக்கூடிய தினம்தான் அந்த மாவீரர் தினம், ஹரி பஹலவான். இந்த போர் வீரர்களை பற்றி தீனுக்காகவும் நாட்டிற்காகவும் இஸ்லாத்திற்காகவும் போராட்டம் நடத்தி போராடி உயிர் நீத்த அந்த வீரர்களை குறித்து இஸ்லாமிய பார்வை என்ன என்கின்ற நோக்கில் நாம் சிந்திக்கின்ற பொழுது, போரில் சென்று வீரர்களுக்கு போரில் போராடி வீரமரணம் அடைந்தவர்களுக்கென்ற அந்தஸ்தை அல்லாஹு தாலா உயர்வாக வைத்திருக்கின்றான் என்றாலும், போருக்கு சென்று ஒருவர் போரிட்டு மரணிக்கக்கூடியவர்களை போல ஆயுதங்களை தாங்கியவர்கள் மட்டும்தான் போராளிகள் என்றில்லாமல் இஸ்லாம் இன்னும் விரிவாக அதை பார்க்கிறது.
அதை தாண்டி மார்க்கத்திற்காகவும் தேசத்திற்காகவும் கண்ணியத்திற்காகவும் உண்மைக்காகவும் உடைமைகளை பாதுகாப்பதற்காகவும் குடும்பத்தை பாதுகாப்பதற்காகவும் ஏன் தன்னையே பாதுகாப்பதற்காகவும் ஒருவன் போரிட்டாலும் அவனையும் ஷஹீத் என்று சொல்லக்கூடிய உயர்வான அந்தஸ்திற்கு உரியவனாக இஸ்லாம் மிக விரிவாக பார்க்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸை பாருங்கள். மன் குதில தூன மாலிஹி ஃபஹுவ ஷஹீதுன். எவர் ஒருவர் தன்னுடைய சொத்து சுகங்களை பாதுகாப்பதற்காக அவர் மரணமாகின்றாரோ கொல்லப்படுகின்றாரோ அவர் ஷஹீத் என்று சொல்லுகிறார்கள். ஒமன் குத்தில தூன தீனிஹி ஃபஹுவ ஷஹீதுன். மார்க்கத்தை பாதுகாப்பதற்காக போரிட்டு உயிரை இழந்தவனை ஷஹீத் என்று சொல்லுகிறார்கள். ஒமன் குத்தில தூன தமி தமிஹி ஃபஹுவ ஷஹீதுன். தன்னை பாதுகாப்பதற்காக, தன் உயிரை பாதுகாப்பதற்காக ஒருவன் போரிட்டாலும் அவனை இஸ்லாம் போராளி ஷஹீத் என்று சொல்லுகிறது. ஒமன் குத்தில தூன அஹ்லிஹி ஃபஹுவ ஷஹீதுன். தன்னுடைய குடும்பத்திற்கு ஒரு ஆபத்து ஏற்படுகிறது என்றால் அந்த குடும்பத்தை அந்த ஆபத்திலிருந்து பாதுகாப்பதற்காக மரணிப்பவரையும் அல்லாஹு தாலாவிடத்தில் அவனுடைய பார்வையிலே ஷஹீத் என்று சொல்லக்கூடிய உயர்வான அந்தஸ்தை இஸ்லாம் கொடுக்கிறது. அருமையானவர்களே, வேறு எந்த மார்க்கத்திலும் இல்லாத மிக உயர்ந்த ஷஹீத் என்றால் இஸ்லாத்திலே மிக உயர்ந்த அந்தஸ்து, அந்த மரியாதையை உடைமையை பாதுகாப்பதற்கும் உயிரை பாதுகாப்பதற்கும் தன்னுடைய குடும்பத்தை பாதுகாப்பதற்கும் உண்மையை பாதுகாப்பதற்கும் இந்த இஸ்லாம் வழங்குகிறது என்று சொன்னால், இஸ்லாமிய மார்க்கம் அந்த சுஹதாக்களை, ஷஹீதுகளை, போர் வீரர்களை பற்றி மிக விரிவாக அது மரியாதை கொடுத்து கண்ணியப்படுத்துகின்றது. அருமையானவர்களே, இஸ்லாமிய வரலாற்றிலே பார்க்கின்ற பொழுது அதற்கு உதாரணமாக ஹாலித் இப்னு வலீத் போன்ற சஹாபாக்கள், சலாஹுத்தீன் அய்யூபி போன்ற போராளிகள், இவர்களையெல்லாம் இஸ்லாம் நமக்கு கொடுத்திருக்கிறது. அருமையானவர்களே, இவர்களுடைய போராட்டம் எல்லாம் அவர்களுடைய சொந்த நோக்கத்திற்காகவும் சொந்த ஆதாயத்தையும் தேடுவதற்காகவுமா இருந்தது என்றால் அப்படி அல்ல. இந்த உலகத்தில் அமைதி நிலைநாட்டுவதற்கும் இந்த உலகத்தில் கெட்ட விஷயங்களை அழித்து அக்கிரமக்காரர்களை ஒடுக்குவதற்காகவும் இந்த மக்கள் பாதுகாக்கப்படுவதற்காகவும் அவர்களுடைய உரிமைகளை பேணுவதற்காகவும் அவர்கள் போரிட்டார்கள். தீனை பாதுகாப்பதற்காக போரிட்டார்கள். இப்படி இஸ்லாமிய மார்க்கத்தில், இஸ்லாமிய வரலாற்றில் பல போராளிகள்.
மலேசிய வீரர்களுடைய வரலாற்றை நாம் பார்க்கின்ற பொழுது போர்த்துகீசிய, டச்சு, பிரிட்டிஷ், ஜப்பானிய அந்த படையெடுப்புகளை தொடர்ந்து கம்யூனிஸ்ட் எமர்ஜென்சி காலம் வரையிலும் எத்தனையோ போர் எத்தனையோ போராளிகள் தன்னுடைய உயிரை நீத்திருக்கிறார்கள். இந்த நாட்டிற்காக தன்னுடைய உயிரை விட்டிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் எங்கெங்கோ தொலைதூர தொலைவில் சென்று கூட அவர்கள் ஷஹீதாக அங்கே அடக்கப்பட்டிருக்கின்றார்கள். உலகம் அவர்களை மறந்துவிட்டாலும் கூட அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவர்களை படைத்தவன் இந்த தியாகத்திற்குரிய மரியாதையை அவன் நிச்சயமாக மறுமையில் கொடுக்கக்கூடியவனாக இருக்கின்றான். சுஹதாக்களை பற்றி அல் குர்ஆன் சொல்லுகிறது பாருங்கள். وَمَنْ جَاهَدَ فَإِنَّمَا يُجَاهِدُ لِنَفْسِهِ. யார் ஒருவர் அல்லாஹ்வுடைய பார்வை அல்லாஹ்வுடைய பாதையிலே போராடுகின்றார்களோ, உண்மைக்காக, மார்க்கத்திற்காக, சத்தியத்தை நிலைநாட்டுவதற்காக, அமைதியை உருவாக்குவதற்காக போராடுகின்றார்களோ, அந்த போராளிகள் அவர்களுக்கு உரிய நன்மைக்காக அவர்கள் போராடுகிறார்கள். அல்லாஹ் என்ன சொல்ல வருகிறார் என்றால், அவர்களுக்குரிய நன்மைகளை அல்லாஹ் பிற்காலத்தில் கொடுப்பான். அவனிடத்தில் சிறப்பான ஒரு பார்வையை அவன் அவர்கள் மீது பார்த்து அவர்களை உயர்வான அந்தஸ்திற்கு கொடுப்பான். எனவே இந்த உலகத்தில் அவர்கள் உயிர் நீத்தார்கள் என்பதற்காக அவர்களுடைய அந்த நன்மைகள் முடிந்துவிட்டது என்ற அர்த்தம் அல்ல. நாளை மறுமையிலே அவர்களுக்குரிய நன்மைக்காக அல்லாஹ் தாலாவிடத்தில் அவர்கள் அந்த நன்மை பெற்றுக் கொள்வார்கள். இன்னல்லாஹ லகனியுன் அனில் ஆலமீன். அல்லாஹ்வுடைய பாதையில் அவர்கள் போராடுவதற்காக அல்லாஹ்விற்கு ஏதும் தேவை இருக்கிறதா என்றால், இன்னல்லாஹ லகனியுன் அனில் ஆலமீன். அந்த உலகத்தினுடைய படைப்புகளிடமிருந்து அல்லாஹ் தாலா எதற்கும் தேவையற்றவன். எனவே யார் சத்தியத்திற்காக, இஸ்லாத்திற்காக, மார்க்கத்திற்காக, உண்மை நிலைநாட்டுவதற்காக போராடுகிறார்களோ அந்த போராட்டத்திற்குரிய பலனை அவர்கள் அடைந்து கொள்வார்கள் மறுமையிலே என்று அல்லாஹ் தாலா உரக்கச் சொல்லுகின்றான். இன்றைய சவால்களை நாம் பார்க்கின்ற பொழுது ஆயுதம் ஏந்தி வரக்கூடிய எதிரிகளை விட சிந்தனை ரீதியாக, சித்தாந்த ரீதியாக, அறிவு ரீதியாக போராட்டங்களை இந்த மக்கள் இந்த நாட்டிலே சந்திக்க வேண்டி இருக்கின்றது. எதிரிகள் அதன் அதன் வழியாக வரக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இந்த நாட்டிலே இனவாதம், லஞ்சம், ஒழுக்க சிதைவு, மத நல்லிணக்கத்திற்கு எதிரான மத வெறுப்பு பிரச்சாரங்கள், ஒற்றுமையை சீர்குலைக்கக்கூடிய சக்திகள் என்று ஆயுதம் ஏந்தி வரக்கூடிய எதிரிகளை விட சித்தாந்த ரீதியாகவும் அறிவு ரீதியாகவும் வரக்கூடிய எதிரிகள் அதிகமாக ஆகிவிட்டார்கள். இன்றைய தலைமுறையினருக்கான பொறுப்பு என்னவென்று சொன்னால், இந்த இன்றைய தலைமுறையினர்களுக்கு இந்த வீரர்களை குறித்தும், இந்த வீரர்களுடைய உயர்ந்த நோக்கத்தை குறித்தும், அவர்களுடைய தியாகங்களை குறித்தும் இந்த மக்களுக்கு நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். இதை அவர்கள் மறந்துவிடக் கூடாது. இவர்களுடைய வரலாறுகளை நாம் அவர்களுக்கு மறக்காமல் மதிக்க கற்றுக் கொடுக்க வேண்டும். தேசபக்தியை ஊட்டி வளர்க்க வேண்டும். மதங்களை பற்றிய, மார்க்கங்களை பற்றிய சரிய புரிதலை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். நல்லிணக்கத்தோடு வாழக்கூடிய வாழ்க்கை எப்படி என்று அவர்களுக்கு நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும் இன்றைய தலைமுறையினருக்கு. குறிப்பாக நாம் இந்த மாவீரர்களை நினைவு கூறக்கூடிய இந்த நாளிலே அவர்களுக்காக துஆ செய்ய வேண்டும். முந்தைய வீரர்கள், இன்றைய வீரர்கள் என்று அவர்களுக்கு அல்லாஹ் தாலா பேரருள் புரிய வேண்டும் என்று நாம் துஆ செய்வோமாக. அது மட்டுமல்ல, மார்க்கத்தையும் தேசத்தையும் அளவு கடந்து நேசிக்கக்கூடிய சிறந்த உம்மத்தை அல்லாஹ் தந்தருள வேண்டும் என்று நாம் பிரார்த்திப்போமாக. லட்சிய வீர வரலாற்றை கொண்ட நாம் லட்சியத்தோடு, நல்லிணக்கத்தோடு, ஒற்றுமையோடு இந்த தேசத்தில் நாம் ஒரு புதிய வரலாற்றை படைப்போமாக. அதற்கு வல்ல ரஹ்மான் அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ்.